வணக்கம். இன்றைய தலைப்பு பிரேத ஜென்மத்தை நீக்குவதற்குண்டான வழிமுறையை உங்களுக்கு இன்று சொல்லப் போகிறேன். அதற்கு முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். பிரேத ஜென்மம் என்றால் என்ன? மிக கொடிய பாவத்தை செய்தவர்கள் இறந்த பின் பிரேத ஜென்மத்தை அடைகிறார்கள். தன் குல சந்ததி வழி வந்தவர்களால் சிராத்தம் போன்ற காரியங்கள் செய்யாத காரணத்தினால் பிரேத ஜென்மத்தை அடைகிறார்கள். பிரேதத்துவத்தை நிவர்த்திக்க விரும்பும் யாவரும் இறப்பதற்கு முன்னே தன் கையாலேயே விரிசோர்சனம் செய்து கொள்ள வேண்டும். ஐந்து வயது முதல் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இறந்த பிறகு விரிசோர்சனம் செய்தால்தான் அவர் பிரேதத்துவத்தை அடைய மாட்டார். எவன் ஒருவனுக்கு இறந்த பதினோராவது நாள் விரிசோர்சனம் செய்ய இயலவில்லையோ அவன் பிரேதத்துவம் அடைவது உறுதி. வேறு எந்த காரியங்களாலும் இதை தடுக்க இயலாது என்று பகவான் ஸ்ரீமன் நாராயணன் கூறுகிறார். விரிசோர் சர்க்கம் செய்யாமல் வேறு எந்த காரியம் செய்தாலும் அவர் பிரேத ஜென்மத்தை அடைந்தே தீருவார். விரிசோர் சர்க்கம் செய்யாமல் சிராத்தம் போன்ற எந்த காரியத்தை இறந்தவனை குறித்து செய்தாலும் அவன் பிரேத தத்துவத்திலிருந்து நீங்க மாட்டான். விரிசோர் சர்க்கம் செய்யாமல் சிரார்த்தம் போன்ற எந்த காரியம் செய்தாலும் இறந்தவனுக்கு அதனால் அவனுக்கு எந்த பயனும் ஏற்படாது. விரிசோர்சனத்தின் விதிமுறைகள். ஒரு மனிதன் நற்கதி அடைவதற்கு முதற் காரணமாக இருப்பது விரிசோர்சனமே. ஒரு மனிதன் இறப்பதற்கு முன் தனக்குத்தானே விரிசோர்சனம் செய்வது மிக மிக உத்தமம். ஒருவன் இறந்த பிறகு அவனுடைய சந்ததியினர் அவனை குறித்து பதினோராம் நாள் விரிசோர்சனம் செய்ய வேண்டும். விரிசோர்சனம் செய்தவுடன் ஏகோதிஷ்ட சிராத்தத்தையும் செய்து முடிக்க வேண்டும். இரவாமல் இருப்பவன் தனக்குத்தானே விரிசோர்சனம் செய்து கொண்டானால் தனக்கு பிடித்தமான பொருட்களை தானம் செய்ய வேண்டும். விரிசோர்சனம் செய்து வைப்பதற்கு யார் யாருக்கு தகுதி உள்ளது? இறந்தவனுடைய மகன், மனைவி, அப்படி அவர்களும் இல்லை என்றால் பெண் வயிற்று பேரனும் பேத்தியும் செய்து வைக்கலாம். விரிசோர்சனம் செய்வதற்கு ஏற்ற காலம் எது?
கார்த்திகை மாதத்து பௌர்ணமி போன்ற புண்ணிய காலங்களில் செய்யலாம். அது தவறிவிட்டது என்றால் வேறு ஏதாவது ஒரு புண்ணிய காலத்தை தேர்ந்தெடுத்து செய்யலாம். வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் உத்தராயண காலத்தை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். நல்ல திதி, நட்சத்திரம், யோகம் கூடிய நாளை தேர்ந்தெடுத்து துவாதசியில் செய்ய வேண்டும். தூய மனதுடன் நல் சேத்திரத்தில் உத்தம பிராமணனை வைத்து இந்த விரிசோர்சனம் செய்விக்க வேண்டும். விரிசோர்சனம் செய்முறை. ஒருவன் விரிசோர்சனம் செய்யும் பொழுது முதலில் தன்னை தூய்மையாளனாக சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். மனசுத்தியுடன் நவக்கிரக ஹோமத்தை செய்து முடிக்க வேண்டும். அதன் பின் மாதூர் தேவதைகளை குறித்து பூஜைகள் செய்து அதற்கு பூரணாகுதி கொடுக்க வேண்டும். அதன் பின் ஸ்ரீமன் நாராயணன் விக்கிரத்தை பிரதிஷ்டை செய்து அதற்கு பட்டு பீதாம்பரங்களால் அலங்கரித்து ஹோமம் வளர்த்து நாராயண பலி பூஜை செய்ய வேண்டும். இந்த பூஜையிலிருந்து எடுக்கப்பட்ட புனித நீரை கொண்டு ஒரு ரிஷப கன்றை புனித நீரால் மஞ்சள் நீராட்டி புத்தாடை அணிவித்து ஆடை ஆபரணங்களால் அதை அழகுபடுத்தி கந்த புஷ்பங்கள் பூட்டி அத்தோடு ஒரு ரிஷபகன்றை ஒரே நிறத்தில் இருக்குமாறு உள்ள ரிஷபகன்றுடன் அக்னியை வலம் வந்து மந்திர நீரால் அதன் வாலிலே ஊற்றி அதை நனைத்து அந்த நீரை தன் தலையில் தெளித்து கொண்டு அந்த ரிஷபகன்றுகளை வடக்கு முகமாக நிற்க வைத்து, தர்மமே நீ ரிஷபனாவாய், ஆதியில் பிரம்மனால் படைக்கப்பட்டாய் என்று கூறி இறந்தவனை குறித்து உத்தம சீலனான பிராமணனுக்கு அந்த ரிஷபகன்றை தானமாக வழங்க வேண்டும். தானம் பெறுபவன் நல் அந்தணனாக உத்தம சீலனாக இல்லை என்றால் அந்த தானத்தின் பலன் சிறப்படையாது. அதேபோல் தனக்குத்தானே விரிசோர்சனம் செய்பவன் தன்னை குறித்து அந்த ரிஷபகன்றை தானமாக அந்தணனுக்கு கொடுக்க வேண்டும். இச்செயலுக்கு காமிய விரிசோர்சனம் என்று பெயர். மரித்த பதினோராவது நாள் சோடச சிரார்த்தத்தை சபிண்டீகரணத்துக்கு முன்னதாக செய்து ததி ஆராதனம் செய்து பல தானங்கள் செய்ய வேண்டும். பருத்தி ஆடையின் மீது செம்பு வட்டிலை வைத்து அதன் மேல் சால கிராமத்தை வைத்து ஆடை ஆபரணங்களால் அலங்கரித்து வெண்கல பாத்திரத்தை அதில் வைத்து ஸ்ரீமன் நாராயணனை நினைத்து தானம் கொடுக்க வேண்டும். சக்தியை அனுசரித்து திலதானமும் சையாதானமும் செய்ய வேண்டும். அனைத்து கிரியையும் முடிந்த பின் அந்தணர்களுக்கு தட்சணை கொடுத்து அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். மேற்கொண்டு எண்ணெய் நிறைந்த குடத்தை பெரியோர்களுக்கு தானமாக கொடுத்தால் பாவங்கள் நசிந்து பிரேத ஜென்மம் நீங்கிவிடும். இறந்தவன் இதன் காரணமாக தன் பாவம் நீக்கப்பட்டு நல்லுலகை அடைவான். பிரேத ஜென்மத்தை அடையாமல் புண்ணிய லோகம் அவனுக்கு கிட்டும். பிரேத ஜென்மம் நீங்க மேற்கொண்டு செய்யும் சில காரியங்கள் என்னென்ன? பிரேத ஜென்மம் ஒரு குலத்தில் ஏற்பட்டிருந்ததென்றால் அந்த குலத்திற்கு பிரேத ஜென்ம சாபம் தொற்றிக்கொள்ளும். இதன் காரணமாக தர்ம செயல்களில் அவர்களுக்கு நாட்டம் வராது, தேவதா காரியங்களிலும் ஈடுபாடு வராது. அதையும் மீறி ஊக்கத்துடன் எவன் ஒருவன் தான தர்மங்களையும் செய்கிறானோ அவனே இந்த பிரேத ஜென்மத்திலிருந்து முன்னோர்களை விடுவிப்பான். அரசு, மா, தென்னை, செண்பக மரம் போன்றவற்றையெல்லாம் நட்டு அதை வளர்க்க வேண்டும். நீர்நிலைகளை உருவாக்கி தர வேண்டும். தடாகம் அமைக்க வேண்டும். நந்தவனத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். பசுக்கள் மேய்வதற்கு மேய்ச்சல் நிலத்தை வழங்க வேண்டும். பகவத் கைங்கரியம், பாகவத கைங்கரியம் செய்து புனித நதிகளில் நீராடி தான தர்மங்கள் பல செய்ய வேண்டும். இவ்வாறு செய்வானே ஆனால் அவன் குலத்தில் இறந்த முன்னோர்கள் பிரேத ஜென்மத்தை நீங்கி மேலுலகம் அடைவார்கள். அவ்வாறு அவர்கள் பித்திருக்களாக மாறி பித்ருலோகம் செல்லும் பொழுது மனமகிழ்ந்து எப்போதும் தன் குலத்தாருக்கு ஆசீர்வாதம் வழங்கிக் கொண்டிருப்பார்கள். எனவே அன்பர்கள் மகா பாவ செயல்கள் எதையும் செய்யாமல் பிரேத ஜென்ம நிலையை தவிர்க்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். தெரிந்தோ தெரியாமலோ தன் குலத்தில் யாராவது பிரேத ஜென்மம் இருக்கலாம். அவர்களை பிரேத ஜென்மத்திலிருந்து விடுவிக்க வேண்டியது குல சந்ததியாகிய நமது கடமை. அதை மனதில் நினைத்து அவர்களை பித்ருலோகம் அனுப்புவதற்கு நற்காரியங்களும் சிராத்தங்களும் விசோர்சனமும் செய்து வைக்க வேண்டுமாய் உங்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.